மிஸ்டர் மாதவன், நாளைக்கு சுதந்திர நாள். கைதிகளெல்லாம் சுத்தமா ட்ரெஸ் பண்ணி பத்திரமா கிரவுண்டு கூட்டிட்டு வாங்க. இன்னைக்கு சுதந்திர தினங்கிறதுனால மறைந்த தலைவர்களுக்கு நாம் அஞ்சலி செலுத்துவோம். சார், எல்லாருக்கும் ஸ்வீட் கொடுத்துடலாங்களா?
கொடுத்துடலாமே.
குழந்தைய காணுங்க.
குழந்தையே காணுமா?
ஏ கன்னியப்பா, ஏன்னா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க? இதுக்கு தான் புதுசா கல்யாணமான பசங்களாம் வேலைக்கு வச்சுக்க கூடாது. வேலையெல்லாம் வீட்டோட சரி.
அண்ணே வணக்கண்ணே.
அடடே, யார் யாரு?
அண்ணே வணக்கண்ணே.
சின்ன இனியா, எந்திர எந்திர எந்திர.
அண்ணே நான் வேலை செய்ய போறேன் அண்ணே.
அப்படியா? நல்ல வேலை, இப்போவாவது வேலை செய்யணுங்கிற எண்ணம் வந்துச்சே.
அதாவது அண்ணே, என் அம்மாவுக்கு நான் ஒரே புள்ள, எனக்கு ஒரே அம்மா. ரெண்டு பேருக்கும் நம்ம நிலத்துல வர வருமானம் சரியா போயிடும். இப்போ ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு அண்ணே.
என்ன பிரச்சனை?
நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன், அதுக்கு ஒரு 50,000 ரூபாய் பணம் வேணும்.
என்னது 50,000?
ஆமாண்ணே, நான் வாழ்நாள் பூரா வேலை செஞ்சு கழிச்சிடுறேன்.
என்னடா 50,000 சாதாரணமா சொல்ற? டேய், நீ 3 தலைமுறைக்கு வேலை செஞ்சாலும் அந்த 50,000 உன்னால அடைக்க முடியாது. வேணும் தான் ஒண்ணு செய், நம்ம தோட்டத்துல வேலை பாரு, மாசம் ஒரு 300 ரூபா சம்பளம் போட்டு தரேன்.
300 ரூபாவா? கட்டுப்படி ஆகாதுண்ணே, கட்டுப்படி ஆகாது. நான் சொல்றதை சொல்லிட்டேன், நல்லா யோசனை பண்ணி உங்க கிட்ட சொல்லி அனுப்புங்க, நான் வந்து வேலை செய்யறேன். வர்றேன்.
ஏய், என்னடா இது? நான் என்னமோ இவங்கிட்ட போய் வேலை கட்ட மாதிரி பதில் சொல்லிட்டு போறான்.
எங்க அப்பா சொன்ன டைம்குள்ள உங்களால பணத்தை கொண்டாந்து கொடுக்க முடியாது. நான் கொஞ்சம் நகையை கொண்டாந்து கொடுக்குறேன். அதை ஒரு 50,000 ரூபாய்க்கு வித்து எங்க அப்பா கிட்ட கொடுத்துருங்க. நம்ம கல்யாணம் நடந்துரும்.
நானும் சம்பாதி கொடுக்கறதா உங்க அப்பா கிட்ட சவால் விட்டு இருக்கேன்.
காங்கேய வேற ஊரெல்லாம் பத்திரிகை கொடுத்துட்டு இருக்கா. கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சொத்தெல்லாம் நமக்கு தானே. அதனாலதான் சொல்றேன் பணத்தை வாங்கிக்கங்கன்னு.
முடியாது முடியாது முடியாது.
அப்படின்னா ராத்திரி 12 மணிக்கு தனியா வீட்டுக்கு வாங்க.
ராத்திரி 12 மணிக்கு அதுவும் தனியா ஒரு ஆம்பளை வெளியே வருதா? நான் மாட்டேன்.
மாமா, ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
என்ன முக்கியமான விஷயம் பேசணும்?
நீங்க வாங்க, நான் சொல்றேன்.
இப்படி சொன்னா நான் வர்றேன்.
என்ன அது, நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கே சவால் விட்டுக்கிட்டு இருக்கான். அவனை எங்க தேடினாலும் கண்டுபிடிக்கவே முடியலையே. நம்ம ரெண்டு பேரும் தான் வீதியெல்லாம் சுத்திக்கிட்டே வர்றோம், அவனை காணோம். ஓ, இங்க ஒருத்தன் வர்றான், அவனை கேட்போமா?
யோ அண்ணே, அவன் தானே?
அவன் தான்.
இல்லையா? அந்த பக்கம் போய் பார்க்கலாம்.
சத்தம் போடாதீங்க, எங்க அப்பா உள்ளதா இருக்காரு. எங்க நீங்க வராம இருந்துருவீங்களோன்னு பயந்துகிட்டு இருந்தேன்.
இந்த வழியா போனா என் மாமா முடிச்சுட்டே இருப்பா. என்ன செய்யறது? மேல் வழியா போயிடுறேன்.
இதுக்குள்ள 50,000 ரூபாய் பணம் இருக்கு. நாளை காலையில இதை எங்க அப்பா கிட்ட வந்து கொடுத்துருங்க. உடனே நம்ம கல்யாணம் நடந்துரும்.
கல்யாணமா?
ஐயோ, அந்த காலத்துல எங்க அப்பா உங்க அப்பாவை ஏமாத்தி தான் பணக்காரரானாரு. அதனால இதை உங்க பணம்னே வச்சுக்கோங்க.
என்ன மாதிரியே இருக்கானே. எப்படியோ வந்துட்டோம். லக்ஷ்மி, என் லக்ஷ்மி, லக்ஷ்மி.
இவன் இன்னும் போகலையா? போலீஸ் வந்தாதான் போவான்.
லக்ஷ்மி, என் லக்ஷ்மி.
ஐயோ, கத்தாதீங்க. இப்ப என்ன லக்ஷ்மி லக்ஷ்மிங்கிறீங்க? பணம் கொடுத்தப்போ வாயிட்டு போக வேண்டியதானே.
பணமா?
ஐயோ, அப்பா போலீஸுக்கு போன் பண்ணிட்டு இருக்காரு.
போலீஸா?
ஐயோ,
நான் என்ன தப்பு பண்ணேன்? நான் வர்றேன்.
சிவப்பு சட்டை தானே போட்டு வந்தாரு, இப்ப கருப்பு சட்டையோட போறாரே, எப்படி?
அவளே வர சொன்னா அவளே மிரட்டுறா. புத்தி கிதி கெட்டு போச்சா? நான் முதலே சொன்னேன் நிறைய படிக்க வேண்டாம்னு. நானே 50,000 ரூபாய் எப்படிடா சம்பாதிக்கணும் கவலைப்பட்டு இருக்கேன்.
தம்பி.
தம்பியா? யாரு யார் அண்ணே? யாருமே இல்லையே. பேய் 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 இல்லப்பா, நானும் உன்ன மாதிரி மனுஷன்தான். நீ என்ன மாதிரி இருக்கியே? ஒருத்தர் மாதிரி ஒருத்தர் எப்படி இருக்க முடியும்? அதான் எனக்கும் ஆச்சரியமா இருக்கு. எனக்கு பயமா இருக்கு. காலை காட்டு. மனுஷன்தான் இருந்தாலும் நாளை காலையில வெளிச்சத்துல பாக்குறேன். வரட்டா? அப்போ உனக்கும் லட்சுமிக்கும் கல்யாணம் நடக்க வேண்டாமா? உனக்கு எப்படி தெரியும்? அந்த 50,000 ரூபாய் பிரச்சனையும் எனக்கு தெரியும். ஆமாப்பா, நானும் தேதரமா சவால் போட்டேன். இப்போ என்னடான்னா ஊர்ல ஒருத்தன் கூட வேலை கொடுக்கலனாலும் பரவாயில்ல, ஒருத்தன் கூட பணம் கொடுக்க மாட்டேங்கிறான். நீ மட்டும் நான் சொன்ன மாதிரி செஞ்சுட்டேன்னா 50,000 ரூபாய் இல்ல 50 லட்சம் தர்றேன். 50 லட்சமா? வேண்டாம் வேண்டாம், எனக்கு 50,000 ரூபாய் கொடுத்தா போதும். நான் லட்சுமியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக உயிரே கொடுக்க தயாரா இருக்கேன். நீ உயிரை கொடுத்துட்டேன்னா லட்சுமி எப்படி கல்யாணம் பண்ணிக்குவேன்? நீ ரொம்ப புத்திசாலியா இருக்கே. நான் என்ன செய்யணும் சொல்லு? எனக்காக நீ ஜெயில 15 நாளைக்கு இருக்கணும். ஜெயிலா? அப்ப நீ திருடனா? அம்மா அம்மா, என்னை பார்த்தா திருட மாதிரி தெரியுதா உனக்கு? இல்ல.
நான் செய்யாத ஒரு குற்றத்துக்காக என்ன அநியாயமா ஜெயில போட்டாங்க.
நீ குற்றவாளி கண்டுபிடிச்சிட்டா?
உனக்கு லட்சுமிக்கா கல்யாணம்.
ஆய், எனக்கு லட்சுமி கல்யாணம், எனக்கு லட்சுமி கல்யாணம்.
இப்ப நான் என்ன செய்யணும்? கிட்ட இருக்க பொலிட்டிஷியன் போ, அவங்களும் ஒண்ணு பிடிச்சுக்குவாங்க.
இப்ப இருட்டா இருக்கு, நான் காலையில போறேன். ஆனா ஒண்ணு, எனக்கும் லட்சுமிக்கும் கல்யாணம் நடக்கும் போது அந்த திருட்டு பையன் மாமனை மட்டும் உள்ள விடக்கூடாது. என்ன? நான் வரட்டா? அம்மா, நீ நிச்சயமா 15 நாளுக்குள்ள வந்து என்ன விடுதலை ஆக்கிடுவே இல்ல?
அந்த சாமி மேல சத்தியமா 15 நாளுக்குள்ள வந்து நான் வந்து விடுதலை ஆக்கிடுவேன்.
சாமி மேல சத்தியமாவா? நாளைக்கு காலையில நான் போலீஸ் ஸ்டேஷன் போயிடுறேன். நீ போ. ஏன் நிக்கிற? போ, குற்றவாளி கண்டுபிடி, போ. முடிஞ்சா என் மாமனையும் சேர்த்து உள்ள போட்டுடு. எனக்கு லட்சுமிக்கு கல்யாணம், எனக்கு லட்சுமிக்கு கல்யாணம்.
அப்பாடா. யோ, ரெண்டு வெத்தலை கூட
ஓசிலே வாங்கி பழக்கம் ஐயா.
உன்கிட்ட வந்து நான் கேட்கறேன் பாரு, என் புத்திய சோட்டால் அடிக்கணும். யோ, நான் மட்டும் ராஜா.
வணக்கம்
வணக்கம் தம்பி. வணக்கம்
வணக்கம் வணக்கம். இங்க பாரியா, நான் மட்டும் ராஜாவை புடிச்சிட்டேன்னு வச்சுக்க, அதுக்கப்புறம் என்னுடைய லெவலே வேறய்யா.
நல்லா பாருங்க, என்ன தெரியல.
ஏயா நோன்ற, நோண்டி நோண்டி புண்ணாய்க்கிறாதையா.
என்ன தெரியல என்ன?
ஐயா, நான் போலீஸ்கார ஐயா. யோ வாயா, உள்ள போறான். ஏயா கல்லால் அடிச்சா?
யோ நல்லா பாரியா, என்ன தெரியல?
தெரியலையே ஐயா.
இப்பதான் பேசிட்டு இருந்தீங்களே, ஜெயிலிருந்து ஓடி போயிட்டா ராஜா, அவன் நான் தாயா?
ஆமா, சாட்சாத் நீயே தான்.
புடிச்சுக்கோயா. புடிச்சுக்கோயா.
யோ, யாரும் தகவல் கொடுக்காம என்னால பிடிக்க முடியாது ஐயா.
ஒரு தப்பு பண்ணாத என்ன புடிச்சு உட்கார வச்சிருக்கிற, அரெஸ்ட் பண்ணியா?
புடிச்சுக்கோயா.
இப்ப பிடிக்கிறேன்.
வா.
இதா ஜெயிலா?
இது கேட்டு, ஜெயிலு உள்ள இருக்கு. நட.
அண்ணன் யாரு, கூர்க்காவா?
என்னடா சொன்ன?
என்னப்பா இது, எல்லாம் இங்க அடிக்கவே வராங்க. இன்னும் 15 நாளைக்கு எப்படி உங்ககிட்ட சமாளிக்க போறேன்? சார், நடந்த உண்மையெல்லாம் சொல்லிட்டேன். இந்த ஊர்ல நீங்க தான் பெரிய வக்கீல். நீங்க தான் என்னை எப்படியாவது காப்பாத்தணும்.
சரிதான்பா, நான் தமிழ்நாட்டிலேயே பெரிய கிரிமினல் லாயர் தான். பெரிய கிரிமினல் கேஸ் எல்லாம் ஜெயிச்சிருக்கேன். மேல அப்பீல் பண்ணலான்னா இந்த கேஸ்ல கிரவுண்டே இல்லை. நீ கோடிக்கணக்கான ரூபாய் பொறுமானம் உள்ள நகைகளை சேது விட்ட கொடுத்து பேங்க்ல டெபாசிட் பண்ண சொல்லியிருக்க. அந்த சேதுவையே நீ தான் கொலை செஞ்சேன்னு எத்தனை தொழிலாளிகள் ஐ விட்னஸ் கொடுத்துருக்காங்க தெரியுமோ? போரும் போராத்துக்கு கொலை செய்யப்பட்ட கத்தியில உன்னுடைய கைரேகை அழுத்தமா பதிஞ்சிருக்கு.
வேற வழியே இல்லையா சார்? நடத்தி காட்டுறேன்.
ஏம்மா கிடைச்சானா? யாரு கேட்டாலும் தெரியலன்னு சொல்றாங்க.
புரியலையே.
ஏன் பாட்டி, என் மகன் சின்ராச பாத்தீங்களா?
அவன் பிறந்த நேரம் ரொம்ப நல்ல நேரம்.
தட்டுங்கய்யா.
இதான் தட்டு.
இதுலையா?
போடியா, அவங்க அப்பா வீட்டு சொத்தா போகுது.
பாவம் போடியா.
இத பாரு, நாளைக்கு ஜெயிலர் கிட்ட சொல்லி நான் சொன்னேன்னு சொல்லி வடா பாயசத்தோட சாப்பாடு இல்லைன்னா ஸ்ட்ரைக். என்ன போடியா? பிடிக்க முடியாது, பிடிக்க முடியாது, பிடிக்க முடியாது.
Stop it. எல்லாரும் அவங்க செல்லுக்கு போயிட்டாங்க, நீங்க வெளியே சுத்திக்கிட்டு இருக்கீங்க. அதுவும் ஓடி பிடிச்சு விளையாடுறீங்க. இது ஜெயிலுன்னு நினைச்சீங்களா இல்ல விளையாட்டு மைதானம் நினைச்சீங்களா?
ஐயோ சார், உங்களுக்கு ஒண்ணும் தெரியாதா?
நீ சொல்லுப்பா.
நாங்க சப்போர்ட்டா இருக்கிறோம்.